நம்ம நாட்டிற்காக பற்பல தலைவர்களோட வரலாறு இன்றைக்கி குழந்தைகளுக்கெல்லாம் தெரியுறதாங்கிறது தெரியல, வரலாற்றில் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம ஒவ்வொருத்தரையாக பார்ப்போம். நேற்று மகாகவி பாரதியாரை பற்றி கொஞ்சம் பேசினோம். அவர் கம்ப்ளீட்டு வரலாறு சொல்லலைனாலும் அவரோட ஞாபகமாக பேசியிருந்தோம். இன்றைக்கி ராஜராஜ சோழனை சொல்லுவோம். ராஜராஜ சோழன் பேரரசு வந்து பாண்டிய நாடு, சேர நாடு மற்றும் வடக்கு இலங்கை பகுதிகள் உட்பட்ட பிரதேசங்களை உள்ளடக்கியதாக இருந்தது. அவரது தனது செல்வாக்க ராஜராஜ சோழன் லட்சத்தீவு மற்றும் திலதுன் மதுரு, பவளத்தீவு மற்றும் இந்திய பெருங்கடலில் உள்ள மாலத்தீவின் சில பகுதிகள் போன்றவற்றையும் மூலோபாய தீவுகளிலும் விரிவுபடுத்தியிருக்கார். அப்பேற்பட்ட ஒரு பெரிய பராக்கிரமம் உள்ளவர் ராஜராஜ சோழன். அவரது வெற்றிகளை தெற்கில் மட்டும் நின்று விடாமல் மேற்கே வந்து கங்கர்கள் மற்றும் மேற்கு சாளுக்கியர்களுக்கு எதிராகவும் வெற்றி பிரகாசமாக தொடங்கினார். சோழ அதிகாரத்தை துங்கபத்ரா நதி வரை விரிவுபடுத்தினார். கிழக்கில் ராஜராஜர் தெலுங்கு சோழ மன்னர் ஜடசோபிடம் இருந்து வெங்கியின் கட்டுப்பாட்டிற்கு கடுமையான எதிர்ப்பை கொண்டு அதேமாரி பல பகுதிகளெல்லாமும் அவர் ஜெயிச்சிருக்கார். அப்பேற்பட்ட ஆட்சியாளர்களுக்கிடையே மோதல் அடைஞ்சாலும் கடைசியில் அவர் வந்து ராஜராஜ சோழன் எல்லாத்துலேயுமே வெற்றி கண்டார். தோல்வி முகமே இல்லாமல் மிகுந்த பராக்கிரமுடையவராக இருந்தார். ராஜராஜ சோழன் தனது கட்டிடக்கலை மற்றும் கலாச்சார சாதனைகள் மூலம் குறிப்பிடத்தக்க முத்திரையை பதித்துள்ளார். சோழர்களின் தலைநகரான தஞ்சாவூரில் ராஜராஜேஸ்வரம் என்னும் கோயிலை கட்டினார். ராஜராஜேஸ்வரம் என்னும் கோயிலை அவர் கட்டினார். தஞ்சாவூர் இன்னைக்கு பிரகதீஸ்வரர் காலம், இது பிரகதீஸ்வரர் ஆலயம். இது இடைக்கால தென்னிந்தியர் கட்டிடக்கலை பாணியில் மிகவும் முக்கியமான ஒன்று எடுத்துக்காட்டாய் விளக்கு போற்றப்படுகிறது. இன்றளவும் என்றென்றும் போற்றப்படும். கூடுதலாக அவரது ஆட்சி காலத்தில் அப்பர், சம்பந்தர் மற்றும் சுந்தரர் போன்ற கவிஞர்கள் முக்கியமாக தமிழ் இலக்கிய படைப்புகளை சேகரிக்கப்பட்டு திருமுறை என்று அழைக்கப்படும் ஒரே தொகுப்பாக தொகுத்து கொடுத்திருக்காரு. அப்பேற்பட்ட ராஜா இது அவருக்கு திருமுறை கண்ட சோழன்னு. இப்போ ராஜாலாம் பாருங்க, ஆன்மீகத்தை வளர்க்குறதுக்கு அப்படி திருமலையெல்லாம் கண்டு பண்ணி கொடுத்துருக்கார். திருமுறை கண்ட சோழன்னு அவருக்கு பட்டத்தை கொடுத்துருக்கா. அப்பேற்பட்ட, அதாவது திருமுறையை கண்டுபிடித்தவர் என்று கண்டுபிடித்தார். கிபி 1000த்தில் நில அளவீடு முறை மற்றும் மதிப்பீட்டு திட்டத்தை அவர் தொடங்கினார். இது தமிழ்நாட்டை வளநாடுகள் எனப்படும் தனிப்பட்ட அலகுகளாக மாறி மறுசீரமைக்க வழிவகுத்தது. ராஜராஜ சோழன் கிபி 1014இல் இறந்தார். அவருக்கு பிறந்த அவரது மகன் முதல் ராஜேந்திர சோழன் ஆட்சிக்கு வந்தார். இப்பேற்பட்ட ராஜராஜ சோழன் ரொம்ப மிகுந்த பராக்கிரம உடையவனாக திகழ்ந்தாருங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவரோட பேர் வந்து அருண்மொழிவர்மன்.
அவர் வந்து ஆட்சி காலம் சுமார் வந்து 992ங்கிறார். அது அப்ராக்சிமேட்டாக அது சொல்கிறத வச்சு சொல்கிறேன். தஞ்சை சோழ பேரரசு இன்றளவும் தமிழ்நாடு இந்தியாவில் வானளாவி கொடிகட்டி பறந்தது தஞ்சாவூர் சோழ பேரரசு. தஞ்சாவூர் தான் தலைநகராக இருந்தது. மனைவியை திரிபுவன மாதேவியார், லோக மகாதேவியார், சோழ மகாதேவியார், அப்படி பஞ்சவர்ண மகாதேவியார், அப்படி வந்து நிறைய பல பேர்கள் அவருக்கு பட்டம் கொடுத்து அழைச்சி வந்தார். அவரோட பையன்தான் ராஜேந்திர சோழன். இப்படி இருக்கிறச்ச ராஜராஜ சோழன் வந்து அவரோட பெருமை இன்னும் நிறைய இருக்குது. அவ அப்பா வந்து பராந்தகர். ராஜராஜ சோழன் அப்பா பேர் பராந்தகர். அவ ராஜராஜ சோழனோட அம்மா பேர் வானவன் மகாதேவி. அவர் வந்து மதம் வந்து இந்து மதம். இந்து மதம். விவரங்கள்லாம் இருக்குது நிறையா. உள்ள நம்ம போய் பார்த்தோம்னா நிறையா இருக்குது. அப்பேற்பட்ட ராஜராஜ சோழனை இன்றைக்கி அப்பேற்பட்ட தஞ்சாவூரில் பிரகதீஸ்வரர் ஆலயத்தை கட்டினார். கடல் கடந்து நாடுகளெல்லாம் கைப்பற்றி கொடிகட்டி பறந்தவர். அவரோட நினைவிடம் இன்றைக்கும் அந்த இது வந்து உடையாளூரில் சின்ன கீத்து கொட்டாயில் இருக்குது. பல பேர் எங்கள் அப்பா தாத்தா பரம்பரைன்னு பேசின்னு இருக்காளே ஒழிய யாருமே இன்னி வரைக்கும் அதுக்கு ஸ்டெப் எடுத்து அவருக்கு ஒரு நினைவு கோவில், அவரோட நினைவு மண்டபத்தை கட்டலை, இது வரைக்கும் கட்டலை. யாராவது முன் வந்து செஞ்சான்னா அது ராஜராஜ சோழனுக்கு நம்ம செய்கிற தஞ்சாவூர் பெரிய கோயிலை கட்டினத்துக்காகவாவது நம்ம செய்கிற ஒரு பேர் உதவியாக இருக்கும். இது வந்து ஆட்சியாளர்களால் தான் முடியும். ஆட்சியாளர்கள் யாராக இருந்தாலும் மத்திய அரசாகட்டும் மாநில அரசாகட்டும் எடுத்து போட்டு செஞ்சோம்னா என்றென்றும் வரலாற்றில் ராஜராஜ சோழன் புகழ் நிலைத்து நிற்கும்னு என்னோட ஒரு தாழ்மையான கருத்து. இதில் பல குறை நிறைகள் இருக்கலாம், இருந்தாலும் மன்னிச்சிருங்கோ. ராஜராஜ சோழன் அப்படிப்பட்ட அருமையான ஒரு மகாராஜாவாக இருந்த ராஜராஜ சோழனாக இருந்திருக்க அவரை நம்மெல்லாம் போற்றி வணங்குவோம். அவருக்கோட நினைவு சின்னத்தை நம்ம கூடிய விரைவில் யாராவது அதுக்கு பொருள் எடுத்து எந்த அரசாவது மத்திய அரசோ மாநில அரசோ எடுத்து செஞ்சதுன்னா அது மிகுந்த பயனுள்ளதாக வரலாற்று பொக்கிஷமாக இருக்கும்னு என்னோட வேண்டுகோள். செய்யணும்னு கேட்டுக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. குற்றம் குறை இருந்ததுன்னா மன்னிச்சுக்கோங்க. இன்றைக்கு வந்து ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழன், அப்படி ராஜேந்திர சோழனுங்கிற அவரோட பையன் அவன் வந்து ஜெயங்கொண்ட கங்கை கொண்ட சோழபுரம்லாம் கட்டியிருக்கார். அது இன்னொரு நாளைக்கு பார்ப்போம். நன்றி. ராமசாமி. குற்றம் குறை இருந்தால் அவசியம் மன்னிக்கணும். தவறுதல்கள் ஏதாவது விடுதல்கள் இருக்கலாம், மன்னிக்கணும். நன்றி. Ramasamy from Kumbakonam கேப்பர் கோவை.